வரதட்சணை புகாரில் நடிகை ஹன்சிகாவும் அவரது தாயாரும் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விவரம் என்ன என்பதை பார்க்கலாம். தென்னிந்திய திரையுலகின் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் நடிகை ஹன்சிகா. இதனிடையே அவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சோஹைல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். சில ஆண்டுகள் கணவருடன் வாழ்ந்து வந்த ஹன்சிகா பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இதனிடையேதான் ஹன்சிகாவின் சகோதரர் பிரசாந்த் மோத்வானிக்கும் நான்சி என்பவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு திருமணம் நடந்தது. பின்னர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஹன்சிகாவின் திருமணம் முடிந்து பத்து நாட்களுக்குள் அவருடைய சகோதரர் பிரசாந்த் மோத்வானிக்கும் மனைவி நான்சிக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து கோரி நான்சி விண்ணப்பித்திருந்தார். திருமணத்திற்கு பிறகு தன்னை தனது மாமியார் ஜோதிகா மோத்வானியும் நாத்தனாரான நடிகை ஹன்சிகாவும் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாகவும் மும்பை அம்பாலி காவல்துறையில் நான்சி குடும்ப வன்முறை புகார் கொடுத்திருந்தார். அவரது புகாரை தொடர்ந்து நான்சியின் குற்றச்சாட்டின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி மும்பை உயர்நீதிமன்றத்தில் ஹன்சிகா மனு தாக்கல் செய்திருந்தார். அவரது மனு நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தது. அப்போது நான்சியின் புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்ய முடியாது என நீதிமன்றம் உத்தரவிட்டு ஹன்சிகாவின் மனுவை தள்ளுபடி செய்தது. நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து நான்சியின் புகாரின்படி ஹன்சிகா மோத்வானியிடம் போலீசார் விசாரணை நடத்த உள்ளனர். இந்த வழக்கின் விசாரணை தீவிரமானால் அவர் கைது செய்யப்படவும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. ஹன்சிகா மீதும் அவரது தாயார் மீதும் four ninety eight A, three twenty three, three fifty two ஆகிய சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நான்சி அளித்துள்ள புகாரின் பேரில் திருமணத்திற்கு பிறகு தான் தொடர்ந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டதாகவும் தனது மாமியார் மற்றும் அவரது குடும்பத்தினர் பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை கேட்டு கொடுமைப்படுத்தியதாகவும் அதனால் தான் அவமானப்பட்டது போல உணர்ந்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். போலீசார் விசாரணையில் ஹன்சிகா மற்றும் அவரது தாயார் மீதுள்ள வரதட்சணை புகார் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவர் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.